Hello friends, welcome to Trending Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த புதிய இருபது ரூபாய், பத்து ரூபாய், ஐந்து ரூபாய் மற்றும் இரண்டு ரூபாய் நாணயத்துடைய மதிப்பு என்ன, இந்த நாணயத்திற்கு உண்மையாகவே மதிப்பு நிறையா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து எனக்கு இந்த ஒரு ஃபோட்டோவை அனுப்பி இந்த நாணயங்களுக்கு இத்தனை லட்சங்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே, இது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து ரொம்பவே முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாணயங்கள் வந்து ரொம்பவே ரேரான நாணயங்கள் கிடையாது. இந்த நாணயங்களை வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சி எழுபத்தி ஐந்தாவது வருஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக வந்து இந்த நாணயங்களை வந்து அச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த நாணயங்களை வந்து இருபது லட்ச ரூபாய்க்கும் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கும் முப்பத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கும் கொடுத்து நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் வந்து ஒருத்தர் வந்து முப்பத்தி ஆறு லட்ச ரூபா தரேன், உங்ககிட்ட இருக்கிற பழைய நாணயங்களை வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஏமாற்றிருக்காரு. இவரும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கிட்ட இருக்கிற காயின்ஸை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு, ரூபாய் நோட்டுகளையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு. அவங்களும் இவருக்கு வந்து ரூபா கொடுக்குற மாதிரி வந்து ஃபோன் காலில் வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா இது வந்து நாங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து எங்களுக்கு வந்து கூகுள் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து நமக்கு தான் நிறைய அமௌண்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுனால அந்த சின்ன அமௌண்ட் வந்து கூகுள் பேல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க வந்து இவருக்கு தரக்கூடிய முப்பத்தாறு லட்ச ரூபாயை வந்து எண்ணுற மாதிரியும் அதற்காக அந்த ரூபாயை கொண்டு வர்றதுக்காக ஒரு சேஃப்டி கார்டு ஒருத்தர் வந்து அனுப்புறதாகவும் ஒரு வீடியோ அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா வண்டி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து வண்டி வந்து டோல்கேட்டில் நிற்கிது, இந்த அமௌண்ட்டோட வந்து வண்டியில் மாட்டிக்கக்கூடாது, ஸோ வந்து டோல்கேட்டுக்கு வந்து நீங்கள் அமௌண்ட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவர் வந்து வேறு வழி இல்லாமல் பக்கத்தில் கடன் வாங்கி அந்த அமௌண்ட்டை வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருக்காரு. இதுக்கப்புறமா அவங்களுடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்குது. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறத நினச்சி வந்து இவர் வீட்டில் சொல்லிவிட்டு செய்திக்கும் வந்து தகவல் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி சிறிய அமௌண்ட்டாக இருந்தாலும் கடன் வாங்கியாவது யார்ட்டையாவது கொடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து அவங்களுக்கு வந்து போட்டு விடும்போது இந்த ஒரு தொகையை வந்து நீங்கள் இழக்கிறீங்க. இதுதான் அவங்களுடைய டார்கெட்டு. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. உண்மையாகவே இந்த நாணயங்களுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த நாணயங்களுடைய மதிப்பு வந்து இருபது ரூபாய், பத்து ரூபாய், ஐந்து ரூபாய் மற்றும் ரெண்டு ரூபாய் தான். இந்த நாணயங்களை வந்து வெளிநாட்டவங்க வந்து விரும்பி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆன்லைனில் வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்கான விலை தான் இந்த விலை. இதை வந்து காயின் பஜாரில் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து விற்கிறாங்க இருபது ரூபா காயினை. பத்து ரூபா காயினை வந்து வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கும் விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இரண்டு ரூபாய் நாணயத்தை வந்து பதினஞ்சு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கும் விற்கிறாங்க. ஸோ ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய நியூஸை பார்த்து யாரும் ஏமாந்துட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.